திருச்சிற்றம்பலம். பிடியதன் உருமை கொலமிகு கரியது வழி கொடுத்தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வழி கொடுத்தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர கடிகணபதி வர கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. திருச்சிற்றம்பலம்.
ஐயா, குலதெய்வங்கள் என்றால் என்னங்கய்யா? அது நமக்கு எவ்வாறுங்க வாழ்க்கையில பயன்படுது?
அதாவது நம் குடும்பத்தில் ஆதியில் தோன்றிய முப்பாட்டனார்கள் முப்பாட்டனார்களுக்கு முதலானவர்கள் தோற்றுவிப்பதுதான் குலதெய்வங்கள். அடுத்து வரும் நம் சந்ததியர்கள் ஒற்றுமை உணர்வோடு அனைவரும் வாழ்வதற்கு நம் குலதெய்வங்களும் துணை புரிகின்றது. இன்னொன்று, அன்று நம் முன்னோர்கள் எந்த நாகரிகத்தையும் நல்ல விஷயங்களையும் பின்பற்றினார்களோ அந்த நல்வழியை நாமும் பின்பற்றவே குலதெய்வங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றது. ஒரு குடும்பத்தில் எந்த நன்மை தீமைகள் நடந்தாலும் அதை முன்கூட்டியே அறிவித்துவிடும் குலதெய்வங்கள். நம் குலம் வாழ்வதற்கு குலதெய்வங்கள் என்றும் மிக மிக அவசியம்.
இறந்தவர்களை தெய்வமாக வைத்து வழிபடுவது நல்லதுங்களா?
இறந்தவர்களை வழிபடுவது நல்லது. ஆனால் இறந்தவர்களை தெய்வமாக வீடுகளில் கோவிலை கட்டி வழிபடுவது என்னை பொறுத்தவரை நன்றாக தெரியவில்லை. அப்படி கோயில் கட்டி வழிபடும் நிறைய குடும்பங்கள் கஷ்டத்தை தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் பட்டப்பகலை வெளிச்சத்தைப் போல அனைவரையும் நான் பார்க்கிறேன். இறந்தவர்களை கோயில் கட்டி வழிபடுபவர்கள் என்றும் தலை தோங்கியதில்லை. அதற்கு காரணம் மாணிக்கவாசக பெருமான் சொல்லுகிறார், புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லாய் இன்றைய தாவர சங்கமத்துள் என்று சொல்லுகிறார். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் என்றும் சொல்லுகிறார். ஒருவன் மனித பிறவியை அடைகிறான், நம் குடும்பத்திலே வாழ்கிறான், அவன் இறந்து போகிறான். அவர்களை திதி தர்ப்பணங்களை கொடுத்து அவர்களை மேல் நோக்கி இறைவனுடைய பாதத்துக்கு அனுப்புவதே சிறந்த வழி. அவர்களை கோயில் கட்டி வழிபடுவது அவ்வளவு நல்ல காரியம் அல்ல, அது நல்லதும் அல்ல.
ஊர் ஊருக்கு ஒரு கோயில் எதற்காக வைக்கப்படுது சாமி?
யமன் நம்மை பிடிக்க வருகிறான் என்றால் கூட ஊர் தெய்வங்களின் அனுமதியின்றி நம்மை யமன் தீண்ட முடியாது. நம் ஊருக்கு ஒரு தீமை ஏற்பட்டால் கூட ஊர் தெய்வங்கள் நம்மை காத்து நிற்கும். ஊர் கூடி விழா எடுத்து ஒன்று கூடி உணவு உண்டு நன்மை தீமைகளை கலந்து ஆய்வு செய்யும் பொருட்டு ஒற்றுமையே அங்கு உருவாகின்றது. நம் ஒற்றுமைக்காகவும் நம் உயிரை காக்கவும் நம் ஊர் தெய்வங்கள் நம் ஊரையும் நோய் நொடியின்றி காக்கும் தன்மையை உடையதுதான் நம் ஊர் தெய்வங்கள். அது மட்டுமின்றி நமக்கு வரும் அகால மரணங்களையும் தடுத்து ஆட்கொண்டு நம்மை இன்புற வாழ வைக்கும். இதுதான் உண்மை.
ஐயா, ஜீவ சமாதினா என்ன? அது பத்தி கொஞ்சம் விளக்கி சொல்ல முடியுங்களா ஐயா?
மனிதன் என்பவன் நல்லவனாக வாழும் பொருட்டு தெய்வமாகிறான். உள்ளில் ஒரு பொருளை விட்டாது ஒளிந்தவர்க்கு எல்லும் பெருந்துயர் நோய் எவ்வக மிகப்பவை. சித்த வாக்கு. நோய் நொடியின்றி கூணு குருடு செவிடு நீக்கி பிறத்தலின்பால் பிறருக்காக சேவை செய்யும் பொருட்டு மக்களை நல்வழிப்படுத்தி வள்ளுவம் தந்த அறம்பொருள் இன்பமெனும் முப்பாலை கொடுத்து மகிழ்வித்து மகிழ்பவர்களுக்கு ஜீவசமாதி என்பது பொருந்தும். மற்ற ஜீவசமாதிகளை பற்றி எனக்கு உடன்பாடில்லை. உலக மக்கள் நீதி தவறும்போது இறைத்தூதர்கள் காலத்துக்கு காலம் வருவார்கள். நபிகள் நாயகம், இயேசு கிறிஸ்து, பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தர், நம்மை வழிநடத்தும் பதினெட்டு சித்தர்கள், இவர்களின் சீடர்கள், இவர்களுக்கு ஜீவசமாதி பொருந்தும். மற்றதை பற்றி நமக்கு உடன்பாடு இல்லை. இதில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருமூலரை தவிர அவர்களுக்கு ஜீவசமாதியே கிடையாது. ஏனெனில் நிலம், நீர், காற்று, ஆகாயம் எனும் பஞ்சபூதங்களுக்குள் அவர்கள் ஐக்கியமாகி விடுகிறார்கள். இதுதான் உண்மை.
ஒருத்தர் வாழ்க்கையில சிவாலயம் கட்டுவது எட்டாக்கனி. அதை எத்தனையோ பேர் முயற்சித்தும் முழுமை பெறுவதில்லை. அப்படியே சிவன் கோயில் கட்டினாலும் சிற்பியை வச்சு கல்லை சிவமாய் செதுக்கி கட்டுறாங்க. ஆனா சுயம்புவா சிவம் கிடைப்பது அரிதிலும் அரிது. அது உங்களுக்கு எப்படிங்க கிடைச்சது? உளியால செதுக்காத சுயம்பு மூர்த்தியாக சிவத்தை எப்படி கண்டு இந்த கோயிலை கட்டுனீங்க?
அவனருளாலே அவன்தாள் வணங்கி, எம்பெருமானுடைய அருளாலே அவன் அருளை பெற்றவாறே. எப்படின்னு கேட்டீங்கன்னா, பார்த்திபன்ற ஒரு டாக்டர் அவருடைய தோட்டத்துல நீர் பாய்ச்சறதுக்காக என்னைய கூட்டிட்டு போயிட்டு இருக்கார். பெரும்பாலும் நாங்க ஆன்மீக அன்பர்கள் மூணு பேர், பார்த்திபன், கண்ணன், இந்த இருவருமே எனக்குடைய ஆன்மீக அன்பர்கள். கோயில் கோயிலாக ஆலயம் தொழுவது சாலவும் நன்றென்றவாறு ஒவ்வொரு சிவாலயங்களாக ஒவ்வொரு வாரமும் சுற்றி வருவோம். தனது வேலைகளை பணிகளை தானாக செய்து கொண்டே இருப்போம். ஆனால் ஆலயம் தொழுவதுதான் எங்களுடைய வழக்கமாக இருந்தது. சிறு வயதிலிருந்தே ஒரு சிவதொண்டன், ஒரு சிவன் கோயில் கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அது நீண்ட நாள் ஆசை, நிறைவேறவில்லையே என்று இறைவனிடம் நான் ஏங்கிக் கொண்டே இருப்பேன் எப்பொழுதும். ஒரு சிறிய லிங்கத்தையாவது நம்ம ஒரு கோயில் கட்டி வழிபடலாம் என்று ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த நீர் பாய்ச்ச சென்ற அந்த டாக்டருடைய தோட்டத்திலே ஒரு இடத்திலே நான் துண்டை விரித்து படுத்து உறங்கிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது பொதிகை மலையானது காட்சிக்கு வந்தது, கனவிலே காட்சிக்கு வந்தது. அந்த பொதிகை மலையிலே அகத்திய பெருமான் தவம் செய்து கொண்டிருப்பது போலவும், அந்த தவத்துக்கு மத்தியில் ஒரு சிவலிங்கம் வைத்து வழிபடுவதாகவும் ஒரு மாறி மாறி காட்சி வந்து கொண்டே இருந்தது. இது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அந்த கனவு நீண்ட நேரமாக எனக்குள்ளே இருந்து கொண்டிருந்தது. அப்போது செண்பகா அருவிக்கு நான் ஏற்கனவே சென்று வந்திருக்கிறேன் சிறு வயதிலே. செண்பகா அருவிக்கு கீழேதான் இந்த அகத்தியர் பாறை உள்ளது என்று அங்கே எனக்கு லேசாக அந்த கனவுல எனக்கு காட்சிக்கு வருது. அப்ப இந்த லிங்கத்தை பார்க்கிறேன். பார்த்த உடனேயும் குற்றாலம் வாழ் பொதிகை மலைக்கு வா என்று சொன்னவுடன் நான் உடனே விழித்து விட்டேன். மூவருமே செல்கிறோம், ஆன்மீக அன்பர்கள் பார்த்திபன், கண்ணன், நான் மூவருமே செல்லுகிறோம். குற்றாலம் போய்விட்டோம். குற்றாலத்திலிருந்து செண்பகா அருவிக்கு செல்ல வழி இல்லை. அந்த செண்பகா அருவிக்கு கீழே ஒரு இடத்திலே தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. ஒரு பாறை இருந்தது. இரவு கனவில் வந்தது போலவே அந்த பாறை தெரிந்தது. உடனே அந்த பாறையில் உட்கார்ந்து அமர்ந்து அமைதியாக நீங்கள் குளித்துக் கொண்டிருங்கள், நான் மட்டும் பாறையில் வணங்கிவிட்டு வருகிறேன் என்று சொன்னவுடன் என்னை அறியாமலே அங்கே தவம் செய்வதவாறு பத்மாசனத்திலே அமருகிறேன். அமர்ந்த போது ஒரு மிகப்பெரிய புகை மண்டலங்களுக்கு நடுவிலே ஒரு ஒளியை பாய்ச்சினால் எப்படி இருக்கும், அதுபோல ஒரு உருவம் எடுத்து என் செவியோரமாக வருகிறது. நான் இருபது அடி அகலத்துக்குள் இருக்கிறேன். என்னை தேடிச் சென்று எடுத்து கொண்டு போய் நீ வழிபட்டு வா என்று ஒரு அசரீரி சொல்லுவது போல ஒரு குரல் வருகிறது. யார் சொல்லுகிறார்கள், எங்கு சொல்லுகிறார்கள் என்று எனக்கு பைத்தியமே பிடித்து விட்டது. உடனே சிந்தித்தேன். குளித்துக் கொண்டிருந்த இருவரையும் கூப்பிட்டு, ஐயா, எனக்கு ஒரு உண்மை தெரிந்து விட்டது. நேற்றைய காட்சி இன்றைய தவத்திலே தெரிந்து விட்டது. ஏதோ புகை மண்டலத்தில் ஒளியை பாய்ச்சியவாறு ஒரு உருவம் வந்து என் செவியோரங்களிலே செவிமடுத்து சொல்லுகிறது, நான் இருபது அடிக்குள் இருக்கிறேன், என்னை எடுத்து சென்று போய் என்று. இருபது அடியை குறித்து கொள்ளுங்கள் அப்படி என்று சொல்லிவிட்டேன். உடனே அந்த அந்த இடங்கள் பூரா நீர் நிரம்பி போகிறது. ஒரு எட்டு அடி தண்ணீர் அளவு இருக்கும். நீர் நிரம்பி போய்கொண்டே இருக்கிறது. எதை பார்த்தாலும் குண்டு குண்டு கல்லாகத்தான் தெரிகிறது. டாக்டரும் தேடுகிறார், கண்ணன் என்பவர் கூட தேடிக்கொண்டிருக்கிறார். ஒரு அரை மணி நேரமாவது தேடியிருப்போம். கண்களிலே கண்ணீர் வந்து விட்டது. இறைவா, மனிதன் தான் ஏமாற்றுகிறான் கலியுகத்தில், நீயுமா ஏமாற்றுகிறாய் என்று கண்ணீர் விட்டு அழுது கதறுகிறேன். சாமிக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, வாங்க போகலாம் பார்த்திபன் அப்படின்னு சொல்லி பார்த்திபனை அழைக்கிறார். இல்லை, நான் வரமாட்டேன், லிங்கத்தை எடுக்காம வரமாட்டேன்னு சொல்லிட்டு உடனே ஒரு நானா தன்னாக ஒரு மூன்று தடவை நீரில் மூழ்கி கொண்டவாறே ஒரு ஒரு பாறாங்கல்லை தொட்டேன். கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி ஒரு வைப்ரேஷன் அங்க இருந்தது. தொட்டால் அது லிங்கமாகவே உள் உள்நோக்கி சென்றது. சேறு சகதிகள் அதிகமாக இருந்தது அந்த இடத்தில். அந்த இடத்தில் பார்த்தால் ஒரு அழகான சுயம்புலிங்கம் என் கைக்கு கிடைத்தது. உள்ளே அந்த எம்பெருமான் அகத்திய பெருமான் வழிபட்ட அந்த லிங்கம் கைக்கு கிடைத்தவாறு நான் எண்ணத்தில் தோன்றுகிறது. அப்போது நான் சுயநினைவுடன் இல்லை. உடனே எடுத்து வெளியில் காண்பித்த போது ஒரு ஒரு அறுபத்தைந்து அறுபத்தி எட்டு அல்லது எழுபது கிலோ இருக்கும் அந்த லிங்கமாகப்பட்டது. அதை எடுத்து குழந்தையை எப்படி ஒரு தாய் சுமப்பாளோ அது போல அந்த லிங்கத்தை மடியில் சுமந்தவுடன், என்னுடைய கைகளில் சுமந்தவுடன் இருவருமே ஓடி வந்து ஆகா ஆகா என்று அவர்களை அறியாமலே தண்ணீர் ஊற்றி கழுவி அதை கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து கோயிலாக கட்டியிருக்கிறோம் ஐயா. இதுதான் நிதர்சனமான உண்மை. மூவருடைய உதவியோடு அந்த கோயிலை நாங்கள் கட்டினோம். மலைச்சாமி, கண்ணன், பார்த்திபன். பார்த்திபனுடைய இடம்தான் அது. அந்த இடத்திலே கோயில் கட்டியிருக்கிறோம்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே சூலகஸ்தாய தீமகி தண்டகஸ்தாய தீமகி பாவநாசாய பாவ விமோசனாய தீமகி தன்னோ காசி கால பைரவ பிரச்சோதயாத்.